மாச தூர கழுத்து நெல்லு கும்பிடுற எத்தனை பெரிய மனுஷன் அந்த பொண்ணு வேற சொன்னா ஏமாந்துடும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க ஐயா இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை கும்பு ஆளுக்கு உங்ககிட்ட வாங்க நானூறு நிச்சயத்தை முடிஞ்சு கல்யாணமே அவ்வளவு சேலம் எடுத்துக்கிட்டு இருக்கு யா கும்பர்ட்டு நல்ல ஐயா ஐயா இந்த எடுத்த பட்டு இது இது தெய்வான எடுத்த நூல் சேலைங்க

கண்ணாப்பிள்ள அலையா கண்ணாப்பிள் இரண்டும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன் என்றா இந்த இந்த பழச போட்டு போட்டு போனதுல இருந்து பதினஞ்சு வருஷமா வச்சிருந்தேன் சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் இது வரதாயி இந்த கட்ல இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்லு இதுல நான் தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி ஐயோ ஒரு பேர பையனை பெத்தி என் கையில கொடுத்து போத விட்டு போட்டு ஒன் சுட்டி தமிழ்த்தியெல்லாம் இதாட்டி போடாத என்ன இந்த பத்தி வட்டால என் பையன் கதையா ஐயோ எனக்கு ஒரு நல்ல புருஷனா கிடைச்சா ஒத்துருவா காசு இந்த முந்தா நிலையே வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறேன்னு அந்த பண்ணாரி மாரியா தாளுக்கு நான் எந்திருக்கேன் எந்த மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா ஐயோ அப்படி எல்லாம் இல்லைங்க நான் கட்டிருக்கிற இந்த சேலை போட்டிருக்கிற நகை நட்டு எல்லாமே உங்க ஆத்தா எனக்கு கொடுத்ததுங்க

அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம்னு நான் பாத்துக்கிட்டு இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போறேன் அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க எனக்கு சூடு சோரணை இருக்குடா அதனாலதான் இந்த ஊர் அயோக்கிய துணியை துவைக்க மாட்டேன்னு தான் சுத்தமா அது இல்லையே அம்மா உன்ன நம்பி எவன்டா துணி போட்டா இவர் தான் ஓ இவரா ஆமா நீங்க முத முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல்நாட்டு அதிபர் முதல் செலவிய

சாமி செலன் கூட பாக்க மாட்டேன் எடுத்து மண்ட மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த வெத்தல பாக்கறத எடுத்துக்கோனே வெத்தல பாக்கற நான் எடுத்துட்டா தேங்காய் பழத்தை வெளிய எடுத்து போய் வெத்தலானா என்ன ஓமாண்ணா போடா அண்ணே எடுத்துக்கோனே போடா நாய்யா எப்படி உடைக்கல எத்தனை நாளைக்கு இந்த கவுரன் பாக்கறேன் என்னனே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தரது இல்லையா எதே அதாவது ஒத்துழைப்புண்ணே இதுதான் ஒத்துழைப்பு